வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் உள்ளடி சண்டை போட்டு உச்சி முடிய புடிச்சிட்டு நிக்கிறாங்க. அதுவும் இல்லாம அங்க நடக்கிற கோஷ்டி சண்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. அதுல இன்னைக்கு சென்னை விமான நிலையத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்ச எங்க அண்ணன் முருகன் அவர்கள் தெரிச்சு ஓடி இருக்காரு. அப்பா அண்ணாமலையை பத்தி மட்டும் கேட்டுறாதீங்க தம்பிகளா, என்னால முடியாது சாமின்னு ஓடி இருந்திருக்காரு பதறிக்கிட்டு. அதை நம்ம பேசாம விட முடியாது. அதோட உச்ச நீதிமன்றம் நீட் தேர்வினுடைய ஊழல் குறித்து பலார் பலார்னு அரைஞ்சு விட்டுருக்கு ஒன்றிய அரச. தேர்தல் முகமைக்கு கேள்வி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. மிக பரபரப்பாக பேசப்படுகிற சூழல்ல இன்றைக்கு நீட் தேர்வு நிலைமை இருக்கு. 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தியும் பேச வேண்டியிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, RSS BJP சங்க பரிவார் கும்பல் உட்கட்சி பூசல்ல உச்சத்துல நிக்குது. இன்னைக்கு அடிச்சுட்டு சாகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல முதல்ல பலிகடானதே நம்ம அக்கா தமிழிசை தான். வார் ரூமை வச்சுக்கிட்டு வாரிக்கிட்டு பரண்டிக்கிட்டு தெரியுது இந்த கும்பல். அதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அண்ணாமலை ஏதாவது பேசுனா அமித்ஷா விரல தூக்கிட்டு வந்துருவாருப்பா அப்படின்ற சூழலே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து போச்சு. அப்புறம் என்ன, நம்ம அக்கா தமிழிசைக்கு நேர்ந்த கதி நமக்கு வராம பாத்துக்கணுன்றதுல எல்லாரும் கவனமா இருக்கிறாங்க. மூத்த தலைவர்கள் அண்ணாமலை குறித்து பேசுவதற்கே அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள், தயங்குறாங்க. ஏன்னு கேட்டா எதுக்குப்பா பெரிய இடத்து விவகாரம்ன்ற அளவுக்கு அண்ணாமலையை வச்சிருக்கு பிஜேபி. இந்த சூழ்நிலையில தான் சென்னை விமான நிலையத்துல அண்ணாமலையை பற்றி அண்ணன் எல்முருகன்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்படி என்ன பெருசா கேட்டாங்க? அதிமுக ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அண்ணாமலை என்ன, அண்ணாமலை கூட யார் வந்தாலும் நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு அதிமுக காரங்க பேசியிருந்தாங்க. இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு சொன்ன இதை கேட்டு அண்ணன் கிட்ட பதில வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. அண்ணன் ஒரே கும்பிடா கும்பிட்டாரு. பா, அது அதிமுகவினுடைய உட்கட்சி சண்டை, அது உட்கட்சி விவகாரம், அதுக்குள்ள நாங்க தலையிட முடியாது. எது உட்கட்சி விவகாரம்? அண்ணாமலையும் அதிமுகவும் சண்டை போடுறது உட்கட்சி இருக்கலாங்க. ஏன்னா பிஜேபியினுடைய உட்கட்சியா தானே அதிமுக மாறியே போச்சு. அப்ப உட்கட்சி விவகாரமா இருக்கலாம். அதுல நம்ம அண்ணன் கதறி இருக்காரு, அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிட மாட்டோம்னு. சரினே அண்ணாமலை பத்தி சொல்லுனே அப்படின்னு கேட்டா அதை மட்டும் என்கிட்ட கேட்டுறாதீங்க தம்பி. அண்ணாமலை குறித்த முரண்பாடுகள், அண்ணாமலை குறித்த கருத்து சொல்றது, அண்ணாமலை பத்தி மத்தவங்க சொல்ற பிரச்சனைகள் எல்லாம் என்கிட்ட வந்து கேட்காதீங்க அப்படின்னு தெரிச்சு ஓடி இருக்காருங்க. அம்புட்டு பயம். ஏன்னா அண்ணாமலை குறித்து பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அங்க இருக்கிற மூத்த நிர்வாகிகளுக்கு தெரியும். ஆனா எதையாவது உண்மையை நம்ம சொல்ல போக அதை வச்சுட்டு நம்மளை நோண்டி எடுத்துருவானுங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால அண்ணாமலை பேரை சொன்னோடனே பேய பார்த்து அரைஞ்ச மாதிரி எங்க அண்ணன் எல்முருகன் பின்னங்கால் பெடரில் அடிக்க தெரிச்சு ஓடி இருக்காப்ல. அப்பா சாமி, அக்கா வாங்கினதே போதும், என்னையும் கோர்த்து விட்டுறாதீங்க அப்படின்னு ஓடி போனாரா. பாவமா இருக்குங்க. கட்சிக்காக உழைச்ச மூத்த தலைவர்கள் எல்லாம் அப்படியே மூஞ்சிய மூடிக்கிட்டு தெருவுல ஓடுறதெல்லாம் பாக்குறதுக்கு சகிக்கல. இந்த சூழ்நிலையில நீட் தேர்வு குறித்து மிக பயங்கரமான பல விஷயங்கள் வெளிவந்திருக்கு. நீட் தேர்வுல 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் நீட் தேர்வு முறைகேடுகள் அதிகமாக நடந்திருக்கிறது. அதுலயும் பீகார், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல பெரிய அளவுல இதுல நீட் தேர்வு ஊழல் நடந்திருக்கு. அதுவும் பாட்னாவில மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பீகாருடைய பாட்னார். இதெல்லாம் தாண்டி நேரத்துக்கு ஏத்த மாதிரியான பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு வினாத்தாள் வெளியாயிடுச்சு வெளியாயிடுச்சுன்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல, இந்த வினாத்தாள் வெளியானது எப்படி தெரியுங்களா? கொடுக்கிற காசுக்கு ஏத்த மாதிரி வினாத்தாள் கொடுத்துருக்குறாங்க. நிறைய 30 லட்சம் கொடுத்தானா முழு வினாத்தாள் முன்னாடியே கொடுத்துறது, நீ படிச்சுட்டு வந்து பரீட்சை எழுதலாம். இல்ல 10 லட்சம் கொடுத்தா பாதி வினாத்தாள், நீ அதுக்குள்ள இருக்கிறத படிக்கலாம். இல்லைங்க எனக்கு கொடுக்க முடியல, ஒரு 4-5 லட்சம் கொடுக்கவா அப்படின்னா பரீட்சைக்கு போறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க கையில நோட்டு கொஸ்டினை கொடுப்பாங்க, அதுக்குள்ள நீ எப்படி படிச்சு எழுதிக்க முடியுமா எழுதிக்கலாம். அப்படித்தான் எப்படின்னு பாருங்க, முறைகேடுலே ஒரு முறையோட நடத்திருக்காங்க பாருங்க. காசு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி அந்த டைமும் அந்த எண்ணிக்கை கொஸ்டின்ஸோடைய எண்ணிக்கையும் அதிகமாகுது. இதுல அந்த மாணவர்களுடைய வாக்குமூலம் என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்ட மாணவர்கள் 32 லட்சம் கொடுத்து நாங்க கொஸ்டின் பேப்பரை வாங்கினோம் அப்படின்னு அந்த மாணவர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல என்னடா அப்படின்னா, மாணவர்கள் பயிற்சி நிறுவனத்தை நடத்துகிறவர்கள் அத்தனை பேரும் கூட்டு சேர்ந்துட்டு இடைத்தரகர்களை வச்சு மாணவர்களுடைய பெற்றோர்களை பிடிச்சு, இதுக்கு முன்னாடி நாங்க இத்தனை பேரை பாஸ் பண்ண வச்சிருக்கோம், இவ்வளவு பேர் நல்ல டாக்டர் ஆயிட்டாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு புரோக்கர்களை வச்சு புடிச்சிட்டு வந்து அவங்ககிட்ட பணத்தை வாங்கி இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக இன்னும் பல ஆண்டுகளாக நடந்த, இதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளாக நடந்திருக்கிற நீட் தேர்வு ஊழலையும் சேர்த்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. இதைத்தாங்க நம்ம பல முறை சொன்னோம், நீட் தேர்வு நேர்மையான தேர்வு இல்லை. நீட் தேர்வின் மூலமாக பணக்காரர்களுடைய குழந்தைகள் தான் மருத்துவராக வர முடியுமே ஒழிய உழைக்கிற மக்களினுடைய குழந்தைகள் வர முடியாது. நீட் தேர்வு வந்த பிறகுதான் மெடிக்கல் சீட்டோடைய அந்த பண பரிவர்த்தனை இருக்குல்ல, முதல்ல 30 லட்சம் 40 லட்சத்துக்கு படிச்சுட்டு இருந்த மெடிக்கல் சீட்டு இன்னைக்கு 1 கோடி 1.5 கோடிக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அப்ப சீட்டே விலை போயிட்டு இருக்கு, பயங்கரமான விலையில விற்கப்பட்டு இருக்கு. இது எங்க நேர்மையா படிச்சவங்களுக்கு நியாயமா கிடைக்க போகுது? இத சாக்கு வச்சுக்கிட்டு பல தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய அளவுல மோசடி செய்து பணத்தை கறக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். பல முறை நம்ம பேசிட்டோம், இது ஒண்ணும் புதுசு கிடையாது. எனவேதான் நம்ம நீட்டை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கோம். இது படிக்கிற குழந்தைகளினுடைய மன ஆரோக்கியத்தை மட்டும் இல்லைங்க, பணம் இல்லாத குழந்தைகளுடைய வாழ்க்கை வீணடிச்சு தூக்கி எறிஞ்சிருது. அப்ப இதெல்லாம் நம்ம சேர்த்துதான் பேச வேண்டியிருக்கு. அதுதான் இங்க நடந்திருக்க ஊழல்லையும். இதுக்கு முன்னாடியே பல கட்டமாக இந்த ஆள் மாறாட்டம் செஞ்சவங்க, கொஸ்டின் பேப்பர் வாங்கினவங்கன்னு பல முறை கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனாலும் நேர்மையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவே இல்லை. ஏன்னா அறுதி பெரும்பான்மையில் ஜெயித்த மோடியை கேட்கவே இல்லை. ஆனா இந்த பிரச்சனை இவ்வளவு பூதாகரமாகி இந்தியா முழுவதும் மாணவர்கள் கடுமையான போராட்டத்தை களத்தில் செய்திருக்கிறார்கள். பிஜேபியினுடைய மாணவர் அமைப்பே களத்துல நின்று சிபிஐ விசாரணை வேணும் என்று கேட்கிறாங்க. அப்போ அதுக்கு பிறகும் மோடி வாயை திறக்கல. மோடி நான் வந்து இத்தாலிக்கு போனேன், இட்லி வாங்கி தின்னேன்னு திரியிறப்புல அவரு. அவருக்கு என்ன வரப்போகுது? இங்க நம்ம தானே பிள்ளையா குட்டியான்னு அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறோம். அவர் ஜாலியா இருக்காரு, இது குறித்து பேசவே இல்லை. நீங்க மணிப்பூர்ல இளவு விழுந்தாலும் பேச மாட்டாரு, குஜராத்ல மோர்பி பாலம் அந்து விழுந்தாலும் பேச மாட்டாரு, இங்க காஷ்மீர்ல மக்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் பயங்கரவாதிகளால அவர் கண்டுக்க மாட்டாரு. இங்க இவ்வளவு பெரிய முறைகேடு ஊழல் நடந்திருக்கு, அதை பத்தி பேசவே இல்லை. ஒரு பிரதமராக இருப்பதற்கு மோடிக்கு தகுதியே கிடையாது. இந்த நாட்டில் நடக்கின்ற அட்டூழியங்களை துயரங்களை கண்டுக்காம இருக்கிறதுக்கு பேர் பிரதம மந்திரியா? நான் கேட்கிறேன். இதுக்கு இன்ன வரை வாயே திறக்கல அவரு. இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்திருக்கு. இத்தனைக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களும் நீட் வேண்டான்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. முதல்ல அதை கண்டுக்கல, நீட் தேர்வை பத்தி அவங்க பேசவே இல்லை. tamilnadu மட்டும்தான் பேசிட்டு இருந்தோம், tamilnadu மட்டும்தான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்தியா முழுதும் ஏராளமான குழந்தைகள் தற்கொலை பண்ணும் போது கூட அதை மற்ற தலைவர்கள் பார்க்கல, அந்த பார்வையில் அவங்க பார்க்கல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி மாணவர்கள் வெளியே வந்து 24 லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கை பத்தி பேச ஆரம்பிச்ச பிறகுதான் இன்னைக்கு மற்ற தலைவர்கள் இந்தியா கூட்டணி இருக்கிற அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு, வேண்டாம் நீட் தேர்வு வேண்டாம், அதை ரத்து செய்வோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். இன்னையும் பல மாநிலத்தினுடைய தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க நீட் தேர்வை குறித்து. இது ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகுது. நீதிமன்றம் வச்சு செஞ்சிருக்கு இன்னைக்கு. அது நீதிபதி கேட்கிறாரு, யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பையன் மெடிக்கல் படிக்கணும்ன்றதுக்காக ஒரு முறைகேடான முறையில உள்ள போய் படிக்கிற ஒருத்தன் நாளைக்கு டாக்டர் ஆன பிறகு எப்படி நேர்மையான ஒரு டாக்டரா இருப்பாருன்னு கேட்டிருக்கு. நியாயமான கேள்வியில நீதிமன்றம் கேட்டது. ஒருத்தன் படிக்கிறதுக்கே முறைகேடா உள்ள போறான், படிக்கிறதுக்கே பின்கேட்டை உடைச்சிட்டு போறான், காசை கொடுத்து லஞ்சம் வாங்கிட்டு ஒருத்தன் உள்ள போறானா, அவன் வெளியே வந்தா சாமானிய மக்கள் ஊசி போடுவானா, மருத்துவம் பார்ப்பானா? அவன் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு செத்தவங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு காசை பிடிங்கி தின்னுட்டு போவானுங்க இல்லையா? அதான நடக்க போகுது. அதைத்தான் நீதிபதி கேட்டிருக்காரு. படிக்கும் போதே ஊழல் செய்யற ஒரு பையன் எப்படி நேர்மையான டாக்டரா இருக்க முடியும்? அதுல இன்னொரு அடி மோடிக்கு விழுந்திருக்கு. என்ன அடி தெரியுமா? மோடியை பார்த்து நறுக்கு நாக்கப்படுங்க மாதிரி உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்கு தெரியுமா?
ஏப்பா 0.001%, லீஸ்ட் 1%, 0.001, ரொம்ப மினிமமா ஒரு தவறு நடந்திருந்தாலும் ஒன்றிய அரசு அதை ஒப்புக்கணும்னு இருக்காங்க. அரசு முத ஒத்துக்க, தப்பு நடந்திருக்குன்னு ஒத்துக்கோ. ஏன்னா இன்ன வரையும் ஒத்துக்கல இல்ல. தர்மேந்திர பிரதான் அவர் தான் கல்வி அமைச்சர், அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு போன வாரம் வரை உருட்டினவரு ஆமா ஆமா பிரச்சனை இருக்கு நடந்திருக்கு அப்படின்னு இப்பதான் வாயை திறந்திருக்காரு. இதன் உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டி சொல்லியிருக்கு. ரொம்ப மினிமமா தப்பு நடந்திருந்தா கூட அரசு அந்த தப்பை முத ஒத்துக்க, தப்பு நடந்திருக்குன்னு ஒத்துக்கிட்டா தானே அதை சரி பண்ண முடியும். அப்படி ஒரு தப்பே நடக்கலைன்னா என்ன அர்த்தம்? பூசி முழுகி அப்படியே மௌனமா அதை சரி பண்றதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு தானே அர்த்தம். அதைத்தான் நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. ரொம்ப லீஸ்டா நடந்திருந்தா கூட அரசு முதல்ல உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டும். இதுல அடுத்து ஒரு வார்த்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, தேர்வு எழுதுகிற மாணவர்களுடைய உழைப்பை கருத்தில் கொண்டு. என்ன உழைப்பு? காலையில சாயந்தரமும் டியூஷன் போறது, அங்க போறது, இங்க போறது, பயிற்சி மையத்துக்கு போய் அங்க உட்கார்ந்து படிச்சு கொஸ்டின் பேப்பர் வார வாரம் டெஸ்ட், எத்தனை உழைப்பை போட்டு அந்த மக்கள் பணத்தையும் போட்டு அந்த குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க உளவியலா. அவ்வளோ உழைச்சு கஷ்டப்படுற குழந்தைங்களுடைய உழைப்பை அரசு மதிக்கணும். அதனால இந்த விவகாரத்துல உடனடியாக அவங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதோட மட்டும் இல்லாம தேர்வு முகமையை கூப்பிட்டு இவ்வளவு பெரிய தேர்வு நடத்துறவங்க எவ்வளவு விழிப்பா இருக்கணும், என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு டோஸ் கொடுத்துட்டு 2 வாரத்துல எனக்கு நீங்க எல்லா தகவல்களையும் அறிக்கையா கொடுக்கணும், அரசுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுக்கு இடையில 1500 சில்லற மாணவர்களுடைய இந்த கருணை மதிப்பெண்ணை ரத்து பண்ணிட்டோம், அவங்கள வந்து திரும்ப மறுதேர்வு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தேர்தல் முகமை. அதுக்கு இடையில இந்த கேஸ் போட்ட மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கலந்தாய்வு வைக்க போறாங்க, மருத்துவ கலந்தாய்வு வைக்க போறாங்க, அதுக்கு முன்னாடி நீங்க எங்களுக்கு சொன்னாதான் நாங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆக முடியும் அப்படின்னு சொன்னதுனால 2 வாரத்துல தேர்தல் முகமை பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, நீதிமன்றம் ஒன்ன புரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. தப்பு நடந்திருந்தால் அப்படின்லாம் பேசக்கூடாது. இங்கதான் 4 பையங்க கைதாயிருக்கிறானுங்களே, அவங்க தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்கல்ல. ஏற்கனவே குஜராத்ல பல பேர் கைதாயிருக்கிறாங்கல்ல, அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, ஹரியானால கொடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தொடர்ந்து இது நடந்துட்டு இருந்திருக்கு. அப்ப நீட் என்கிற தேர்வே இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய தேர்வு. மாணவர்களுடைய பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் பார்க்காம, பேரண்ட்ஸ் கொடுக்கப்படுகிற அழுத்தத்தை பார்க்காம ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வேலையை இவங்க செய்யறாங்க. எனவே நீதிமன்றம் இத்தனை பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும். இது சமூக நீதிக்கு எதிரானது.